ஒரு வீட்டில் ஒருத்தர் சாமி ஆடுறாங்கன்னா சாமி உன் வீட்டிலே இருக்குன்னு அர்த்தம். 10-20 குடும்பம் கஷ்டப்படும் போது கண்கலங்கி வந்துச்சுன்னா நீ விபூதி அள்ளி கொடுத்தீங்கன்னா அந்த குடும்பம் நல்லா இருக்கும். வரலாற சொல்ல போறேன். உண்மையான சாமியா இருந்தா அப்படி குதிச்சு வரட்டும். எக்கோ வச்சு நல்லா சாரு போய்ங்கிறேன். Hello hello hello. வடக்கே வளநாடு பலி கொண்ட நன்னாடு, தெற்கையா திருநெல்வேலி சில்லாவா தட்சிணா பூமி ஆறாம் பலி கோட்டை 7000 பண்ண, மேற்கே மலையாளம் துண்டு தொட்டு வளர்ந்த மலையாள நாடு. அந்த மலையாள நாடு முப்போகம் விளையக்கூடிய செல்வஞ்சலி பருந்த மலையாள சீமை. அங்கே அரசாட்சி செய்து வந்த அரசனுக்கு அங்கே பேரு சொல்ல ஒரு வாரிசு இல்லடா. அப்ப காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல 60 பிள்ளைகள் பிறக்க, அப்ப மலையாளத்து அரசே, ஏ காசி விஸ்வநாதா, உனக்கு 60 பிள்ளைகள் பிறந்திருக்கு, இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு எனக்கு அப்புறம் ஆட்சி செய்ய மலையாள நாட்டுக்கு வாரிசா குருடா என்று சொல்லி மடிப்பிச்ச கேட்டா நான் மலையாளத்து அரசே. அப்ப காசி விஸ்வநாதே அவன் சொன்ன சொல்லு மாறாம நான் 60 பிள்ளையும் ஊட்டி ஊட்டி விவரம் தெரிஞ்சு செல்ல பிள்ளையாக வளர்த்து வாரேன். இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தரவாக்க மாட்டேன்.
கருப்பா,
இந்த 60 பிள்ளையும் மனதார தாரவாக்குறேன். இதை மொத்தமாக அழைத்து சென்று வளர்த்து ஆளாக்குடா என்று சொல்லி 60 பிள்ளையும் தாரவாத்தேன் காசி விஸ்வநாதன். மலையாள நாட்டு மக்களுக்கு இந்த 60 புள்ள வந்த நேரம் சந்தோஷம் பொறுக்கலே. வீடு வீடாக போய் ஊட்டி வளர்க்குது 60 பிள்ளையும் மலையாள நாட்டு மக்கள். இந்த 60 பிள்ளையும் வளர வளர முப்போகு விளைஞ்சி செல்வஞ்சலி பருந்த மலையாள சீமை பஞ்சம் போகுது, நாடு பத்தி எரியுதுடா. அங்கே விலங்கெல்லாம் சாகுது, அங்கே பயிரெல்லாம் கருகுது, மக்கள் எல்லாம் கஞ்சிக்கு இல்லாம கதறுதுடா மலையாள நாட்டு மக்கள். அப்ப மலையாளத்து அரசே நல்லா இருந்த மலையாள சீமை என் பாட்டேன் போட்டேன் அந்த காலத்துல இந்த பஞ்சம் வந்ததில்லை. இந்த பஞ்சம் வர காரணம் என்ன? எத்தனையோ கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல மண்டு குறி பார்த்தாலும் அங்கே உடுக்க உடச்சரிஞ்சிரும், கோடாங்கிய பேச விடாம வாய கட்டி போறோம்.
எந்திராக
அப்ப மலையாளத்து அரசே, அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆள் இல்லையா. அப்ப கோசு குண்டு கோடாங்கிய கூட்டி வந்து ஒரு மாடு பண்ணி அதிகாலை 6 மணிக்கெல்லாம் மண்டும் குறி பாக்கு நேரம். அந்த கோடாங்கி சொன்னானா, காசி விஸ்வநாதே தாரவாத்து கொடுத்த 60 பிள்ளையும் இன்னைக்கு உருமாறி ஒத்த புள்ளையா நிக்குதுடா. இது பொல்லா கருப்புடா,
கருப்பு,
இது ஆரடி வெங்கடா, இவன் ரோசாக்கார சாமிடா.
வாடா,
இந்த கருப்பு சங்கிலில கட்டுனாலும் இவன் கட்டு கடங்க மாட்டேன்.
துள்ளி வாடா,
இந்த கருப்பு இனி நாட்டில இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு போறோம் என்று சொல்லி பாக்கு மரம் பொளந்து ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டாண்டா மலையாளத்தை என் கருப்பனை பெட்டிக்குள்ள.
வாடா, வாடா,
அப்ப பெட்டி கிளம்ப மறுக்குது. அப்ப பெய்யாத மழை பெருமழை பெஞ்சு குத்தி கிளப்புதுடா கருப்பேன் பெட்டி. ஏ கரை உரண்டு ஓடுது மலட்டாட்டு தண்ணியில. என் கருப்பேன் பெட்டி ஒத்தையில தள்ளாடி இறங்குதுடா மலையாள நாட விட்டு. அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக ஊட்டி வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்கே இருக்க இடம் இல்லடா என்று சொல்லி என்னை கீநாட்டுக்கு விரட்டுது. நான் தமிழ்நாட்டுல போய் நான் எந்த திசையில உக்காரே? அப்ப அழகு மலைக்காடு என் அருவி மலை சோங்க அந்த 18 லாடர்களும் அழகு மலை வனக்காட்ட கொள்ளை அடிக்க வருங்காலம்.
வாடா.
மலட்டாட்டு தண்ணியில இறங்குற கருப்பம்பட்டி திரும்புதுடா அழகர் கோயில் எல்லைய நோக்கி. அந்த 18 லாடர்களையும் 18 படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா 18ஆம் படியாடே.
18ஆம் படி கருப்பா.
ஆதி நலையில இந்த புலியூர் கிராமத்துல நம்ம கிழவங்கிழவி ஓடையில இந்த புலியூர்ல உள்ள சாமிக்கெல்லாம் எப்ப இந்த கிராமத்துல அப்ப முப்பாட்டையன் காலத்துல வண்டி வசதி இல்லாத காலத்துல இங்க இருக்க இந்த சாமிக்கு பூரா இந்த இனாம் புலியூர்ல நம்ம பாட்டைங்க. அப்ப கிழவிலாம் சொன்னுச்சான், நம்ம இனாம் புலியூர்ல உள்ள இந்த முத்து மாரிக்கும் இந்த மாரியம்மனுக்கும் காளியம்மனுக்கும் நொண்டி சாமிக்கும் கருப்பனுக்கும் நம்ம இங்க மாலை தேங்காய் வளமும் வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டிய
டை டை
அங்க கனத்த நெல்லு மூட பாறை ஏத்தி என் காளியம்மனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி மதுரை 5 லட்ச வீதியா அம்பியாவதி வட்டணம் போய் அங்க தாளம்பு வாசத்துக்கும் நம்ம கிழவே மதுரை தட்டா உள்ள ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்லு வீதிக்கும் தீரு வாசத்துக்கும் அன்னக்கல்லு ரோட்டுக்கும் அங்க கருப்பனுக்கு கோட்டு ஒரு மாலுக்கு இந்த புலியூர் கிராமம் கோழிப்பாளைய ரோட்டுக்கும் அங்க பூப்பார தானேத்தி நொண்டிச்சாமிக்கு புள்ள மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரும்போது பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன்.
காளியம்மா டை பாண்டி முனி ஐயா,
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூ அடக்கி இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசுல அநிதினமும் வண்டியிட்டு வேண்டிய என் கருப்பனை காணாமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். இனாம்புலியில உள்ள சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாரடே. வீரம் பத்தலே இங்க உள்ள சாமிக்கெல்லாம் வீரம் பத்தலே. என் கெட்டிக்கார சாமி நீ ரோஜா பட்டு குதிச்சு வர போறியா, இல்ல உன் தொட்டி புள்ள எதை பேயடிக்க விட போறியா? ஏய்
உள்ள கூப்பிடுறான் வாடா.
நீ ரோஜாக்கார தங்கமுடா, குட்டிக்கு தண்ணி வச்சா என் கருப்பா குமுறு முடா அருவா, ஆட்டுக்கு தண்ணி வச்சா அலறு முடா வெள்ளி புடி அருவா.
டை டை
கள்ளியரி நல்ல கம்மாயா, நாம் பிறந்த கள்ளியரி நல்ல கம்மாயா, அங்க ஆந்தா அலறுதுடா, உடம்புள்ள சத்தம் கேக்குதுடா. கிளம்பிட்டாண்டா கள்ளிச்சேரி காளி முனி ஐய.
காளி முனி ஐயா,
இந்த இனாம் புலியூர்ல உள்ள சாமிகளை பாக்குறதுக்கு நீ அள்ளி கொடுத்த ஜாம்பு இதுவரைக்கும் நாட்டுல அரும்பு குறைஞ்சதில்லை, நீ எடுத்த ஈட்டியும் வீண் போனதில்லை. கொஞ்ச நேரம் காளிமுனி ஐயா உன் தங்கச்சி மாரியம்மனையும் கருப்பனையும் கூட்டிக்கிட்டு இந்த ஊரு நாங்க வீரத்தோட இருக்க முடா, இந்த நாட்டு மக்களும் மகிமையா அறியணும். கொஞ்ச நேரம் நீ எந்திரிச்சு விளையாட எந்திரி.
துள்ளி வாடா துள்ளி வாடா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சாருவா ஓ விச்சாருவாடே.
அங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா கருப்பு விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா என் விளையாடும்.
வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா விளையாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
அகண்ட நல்ல முடியாருவா சாமி முடியாருவா ஆர்ப்பரிக்கும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
அகண்ட நல்ல புடியருவா சாமி புடியருவா ஆள் பறிக்கும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
முடியாத முடியாருவா சாமி முடியாருவா ஓயாது உன்னாருவா கருப்பே உன்னாருவா.
வாடா டேய், ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா, நீயும் துள்ளி வாடா.
அழகு மலை வனக்காடா கருப்பே வனக்காடா நீ ஆர்ப்பரிக்கும் கீகாடா கருப்பே கீகாடா.
அழகர் மலை மணக்காடா கருப்பு மணக்காடா ஆள் பறிக்கும் தீனாடா கருப்பு தீனாடு.
காலு சப்பானியா ஒரு காலு நொண்டியாடா நொண்டி சோடாடே.
ஒத்த காலு சப்பானியா ஒரு காலு முண்டியடா கருப்பு முண்டியடா.
முந்தி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு முல்ல பூவு சல்லடமா உனக்கு சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு உள்ள பூவு சல்லடமா உனக்கு சல்லடமா.
தள்ளி வைக்கும் கால்களுக்கு அரளி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
கொட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பு சல்லடமா.
கொஞ்ச வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு இணைக்கும் பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
கருப்பா ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா, நீயும் துள்ளி வாடா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா சாமி தண்ணி வச்சா அலருமடா உன்னாருவா சாமி உன்னாருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சான் கருப்பு தண்ணி வச்சான் அல்லருமடா அல்லருமடா உன்னருவா கருப்பு உன்னருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா ஊருமடா உன்னாருவா சாமி உன்னாருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா முருதடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, ஆடி வாராண்டா தங்க கருப்பு.
வந்துட்டானா ஓடி வந்துட்டானா எங்க கருப்பு வர தந்துட்டானா தங்க கருப்பு. அட வந்தானா ஓடி வந்தானா எங்க கருப்பு வர தந்துட்டானா தங்க கருப்பு.
கருப்பு.
மாரியம்மே தத்துருமா இருக்கிறாளையா புலியூர் மக்களை எல்லாம் காக்கிறாளையா. புலியூர் கிராமத்திலே இருக்கிற மாரியம்மே பொல்லாத ஐயா மாரியம்மே தத்துரமா இருக்கிறாள் ஐயா, கருப்பனோட சேர்ந்துதான் காக்குறாள் ஐயா. 600 வருஷந்தாயா உடமரம் தாம் படுக்க,
600 வருஷந்தாயா உடமரதாம் படுக்கு.
600 வருஷந்தாயா உடமரம் தாம் படுக்க, கள்ளிச்சேரி காளி முனியனா, கள்ளிச்சேரி காளி முனியனா, இனா புலியூருக்கு மக்களை பார்க்கத்தானே நிக்கிறான் ஐயா. புலியூர் கிராமத்திலே முப்பாட்டே ஆண்ட சாமி வீரம் குறையலையா, சாமி ஊரா தத்துரமா இருக்குது வாரையா, சாமி ஊரா தத்துரமா இருக்குது வாரையா. கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா,
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா. 18 படிகரப்பா, 18 படிகரப்பா, 18ஆம் படியா அழகு மலை எல்லைய விட்டு இனாம் புலியூர் மக்களை காக்கத்தான வந்து நேராச்சியா. புலியூர் கிராமத்திலே முப்பாட்டன் கும்பிட்ட சாமி வீரம் குறையலையா, சாமி ஊரா கண்ணு முன்னே நிக்கிற வாரையா, சாமி ஊரா மக்களை எல்லாம் காக்குது வாரையா, இந்த சாமி ஊரா தத்துரமா இருக்குதோ வாரையா.
சிக்கு புக்கு ரயிலே கலக்குது பாரு ஸ்டைலே. சிக்குவானா சிக்குவானா மயிலே. ஓகே நாடி தூளே.
இன்னைக்கு இந்த முள்ளு கல்கோட்டை. இல்லை, நாடகத்துக்கு வந்தே கேதத்துக்கு வந்தியாடா?
நீ தானே அழுக. என்ன யாரும் அழுவல?
ஏன்டா அழுகிற மாதிரி பாட சொன்னா சிக்குவாளா அவன் நக்குவாளா? பாடி தொலைறியா கம்பு கூட்டில் பான்ஸ் பவுடர் போட்டு அரையவா?
ஆத்தா நீ இல்லேன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பாப்பதுக்கா? எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தில் நான் முடிக்க, எங்க போய் தேடுவானம்மா பட்டக்கடனை நான் அடைக்க. ஆத்தா நீ இல்லேன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பாப்பதுக்கா? எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தில் நான் முடிக்க, எங்க போய் தேடுவானம்மா பட்டக்கடனை நான் அடைக்க. நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது, அந்த வனம் நீ என்று அப்புறம் தான் தெரிஞ்சது. நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது, அந்த வனம் நீ என்று அப்புறமா தெரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்திலோ இனி கலகலன்னு சிரிச்சே. கஷ்டப்பட்ட காலத்திலோ இனி கலகலன்னு சிரிச்சே. கண்டாங்கி சேலையிலேயே கண்ணீரை தொடச்ச. ஆத்தாணி இல்லேன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பாப்பதுக்கா? கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயி நினைச்ச, கலங்கிடுவா புள்ள இன்னும் சாவ கூட மறைச்சே. கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயி நினைச்ச, கலங்கிடுவா புள்ள இன்னும் சாவ கூட மறைச்ச. திருநீரு பூசுன கை திருநீராய் ஆனதோ, திருநீரு பூசுன கை திருநீராய் ஆனதோ, திரும்ப வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கே போனதோ. ஆத்தானி இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதுக்கா? என்ன போல பாவி யாரும் இங்கே வந்து போறக்கலே, என்ன போல பாவி யாரும் இங்கே வந்து போறக்கல. கொல்லி வைக்கும் குடுப்பனையும் எனக்கு இங்கே கிடைக்கல. என்ன போல பாவி யாரும் இங்க வந்து போறக்கல. கொல்லி வைக்கும் குடுப்பனையும் எனக்கு இங்கே கிடைக்கல. ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானுதாளட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானுதாளட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானுதாளட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானுதாளட்டும். ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானுதாளட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானுதாளட்டும்.
கனவிதுதான் நிஜமிதுதான் உலகினிலே யார் வெல்லுவார், யார் வெல்லுவார்? ஓ ஓ ஏ
ஓடியா சிங்கம், ஓ அண்டா.
ஒரு சைக்கிள் சீறி வரும் காளை. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி.
ஐயா பியம்மா
என்ன ஒண்ணு காத்திருக்கானோ?
காட்டி கொடுக்காத அரைஞ்சு விடுவேன். நெஞ்சில் ஓவியம்மா. ஏன் ஏனிய போட்டு உள்ள போவேன்? அதன் ஜீவியம்மா, தெய்வீக காதல் சின்னம்மா. இன்னும் பாட்டே படிக்கல, ஏன் உணர்ச்சி வசப்படுற? காவியம்மா நெஞ்சில் ஓவியம்மா. ஏன் இங்க வா, நீ பிள்ளையார் கோயில்ல பஜனைக்கு போடுறவனா? கண்டுபிடிச்சிட்டா. டேய், பொங்கல் சோறுக்காக வேமா போட்டியில. ஏய் சொல்லு, ஆமான்னு சொல்லு. ஓ போய் மண்டி ஓட்டு வாமா பண்ண மண்ணை கலைச்சு.
எனக்கு தனியாடி நீ பாதி நான் பாதி சேர்ந்து போட்டாச்சு வஞ்சாதி. அரைச்ச மாவே அரைப்போமா, துவச்ச துணிய தவப்போமா, ராம கதையை கேட்போமா, இல்ல வளைச்சு பாப்போமா. எம்மா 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 எம்மம்மா அடி எம்மா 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 அடி எம்மா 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 எம்மம்மா.
ஐயா கொட்டாயக்குள்ள என்னையா பண்றீங்க மேடைக்குள்ள? மருதங்குடி மண்ணின் மைந்தன். இவ்வளவு லாங்கில் போறோம் தம்பி, அந்த மக்களை நம்ம வந்து சந்தோஷப்படுத்திட்டு வரணுன்றதுக்காக காலையில் 8 மணிலிருந்து மண்டி ஓட்டு,
மண்டி ஓட்டு என்ன ஒண்ணுச்சு?
ஒரே ஒரு ஹேர் பின்னை கையில் வைத்து கொண்டு வார்ம் அப் செய்து கொண்டிருக்கிறான். ஏன்னா அதுக்கு மேலே வெயிட்டானது கூட முண்டிக்கு கை இறங்கிறான். 8 கிலோ எலும்பு, 3.75 கிலோ சதை, 2 கிட்னி நீர் வரக்கூடிய ஒரு ஓஸ் சமந்து வந்திருக்கிறார் என அன்பு அண்ணன். காரியவட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மருதுடைய ஐயனார் அருள் பெற்றவன் ஏ மருதமணி அவர்கள் நகைச்சுவை தென்றலாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
துருக்க பொட்டுக்காரன் ஐயா சொன்னா இவனும் கேட்க மாட்டான், சொந்த புத்தி வச்சிருக்க. ஏழூரு எட்டு மையா இவனோட பாட்டு சத்தம், தேனான பாட்டுக்காரன் தெம்மாங்கு பாட்டுக்காரன்.
இந்த சாப்பாட்டுல நாட்டுக்கோழிக்கு பதிலாக சேவலை போட்டதை யார் இங்க வாங்க? சேவலை தின்னுட்டு மருதமணி ஏற்கனவே குடலும் கொடுத்தேன், அவன் போய் வயிற்றால போய் உக்காந்துட்டேன். அதுக்கு தண்ணி கொண்டு போனவன் போயிருக்கான் பாரு, இவன் பிரிச்சுன்னு கேள்ல அடிச்சிருக்கான் கூட்டிக்கு அப்புறம் கிழிச்சு. ஏழை என் பாடியை கொல்ல பாக்குறீங்களா? நாட்டுக்கோழி மட்டும் போடுங்க, சேவக்கறி கனி இனிமே சலுப்படுவேன்.
லேசா கொஞ்சம் குனி.
அதுக்கு தாண்டா எந்த ஊர்லேயும் நான் சாப்பிட்றதில்ல. ஏன் சாப்பிட்றது தெரியுமா? சாமியை கூப்பிடும் போது எங்கள் ஐயா சொன்னார், அந்த குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் பங்காளியை கூட சுத்தவத்தம் இல்லைன்னா சாமி இறங்காதான்ட்டார். நான் இந்த மக்கள்லாம் நல்லா இருக்க வேண்டி கிட்டத்தட்ட ஒரு 11 வருஷமாக எந்த ஊர்லேயும் சாப்பிட்றதில்ல. நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கன்றதுக்காக என் சாமியை கூப்பிட்றேன். நீங்கள் விசேஷம்னு வைங்க, உங்கள் வீட்டில் பழைய கஞ்சி மண்டி ஓட்டு குடிப்பேன். நாடகத்துக்கு வரும்போது சாமியை கூப்பிட்றாலும் சாப்பிட்றது இல்லைன்னே. நீங்கள் யாரும் தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. ஊருக்கார இது பார்த்தா அது இன்னும் ஒரு 200 ரூபாய் கூட்டுவாங்கண்ணே.
எல்லாம் எல்லாம் அப்படியே வந்து உட்காருங்க.
ஐயோ நான் என்னத்தை செய்ய, நான் உள்ளே போயிட்டு அப்புறம் வரேன். உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்து கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம். உலகத்தில் குருநாதர் இல்லாத எந்த கலையும் குருட்டான் போகல கற்றுக்கிட்டவன் இடம் நின்றுவேன். அதே மாதிரி யார் உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய வேலையை சொல்லி கொடுத்தாங்களோ அவங்க காலப்போக்கில் உங்களை திட்டுனாலும் உங்களுக்கு துறக உங்கள் குருநாதர் நினைச்சாலும் நீங்கள் நினைக்காதீங்க, அவங்க நல்லா இருக்கும்னு நினைங்க. அப்பத்தான் நம்ம வாழ்க்கையில உயர்ந்து வருவோம். கற்றுக் கொடுத்தவரை மறக்காத என் தமிழா, என்னை வாழ வைத்த தெய்வம் எங்க வாத்தியார் மட்டும் இப்ப இருந்தாருன்னா நாடக உலகத்துல நான் சம்பாதிக்கிற காசுக்கு பெரிய 1 கோடி ரூபாய்க்கு அரமனை கட்டியிருப்பேன். இல்லையே, என் குருநாதர் இல்லை. இப்போ குருநாதர் போயிட்டு குருண மருந்து மண்டை எங்கெல்லாம் இருந்துக்கிட்டு என் உசுரை வாக்குறாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும். எங்க வாத்தியார் பிறந்த ஊரு விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமையில் உள்ள வீர ஆலங்குளத்தை சேர்ந்த எஸ்.எஸ். மணி ஐயாவுடைய மாணவனும், நான் பிறந்த ஊரு சிவகங்கை மாவட்டம் மானாமதிலிருந்து தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு செல்கின்ற வழியிலே வலது உரம் 600 வருஷம் உடமரந்தான் படுக்க ஒரு விளக்கு கூட போட முடியாது. பொல்லாப்பைய சாமி கள்ளிசேரி காளிமுடியன் அருளோடு கள்ளிசேரி கிராமத்திலே நான் பிறந்தாலும் எங்க அம்மா பிறந்த ஊரு விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் நொச்சிகுளம் கிராமத்திலே எத்தனை பேர் உறவுகள் இல்லை என்று சொன்னாலும் உறவுகளாக நானும் என் அன்பாலயத்தில் உள்ள மக்களும் இருக்கிறோம். 3 வேளை சோறும் உடுத்த உடையும் என்னால் கொடுக்க முடியும். காரணம், நான் ஒரு கோமாளி வேஷத்திலே மக்களை சம்பாதிச்சவன். நொச்சிகுளம் கிராமத்திலே MKR அன்பாலயம் என்ற ஒரு புனிதமான இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர். உங்கள் ஆசீர்வாதத்தோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர். எங்க அப்பா, எங்க அம்மா, எங்க ஐயா இவங்கெல்லாம் ஊரோட சேர்ந்து 10-15 மாட்டு வண்டியில என்னை தூக்கிட்டு போய் 18ஆம் படியா கருப்பன் வாசல்ல வச்ச பேரு தான் எனக்கு ராதாகிருஷ்ணன். ஆனால் எங்க அண்ணன் தம்பி எல்லாருமே ஊர்களில் கூப்பிட்ட பேரு தான் MKR பபுன்காமி. மற்றும் பல வேடங்கள் நடிக்கிறேன். போயிட்டு அந்த சிமெண்ட் மூடையும் அந்த சூம்ப காலைன்னு வெளியே இழுக்கிறேன்.
எங்க ராதா அண்ணே, எங்க ராதா அண்ணே, எங்க குணம் பிள்ளை குணம் கொண்ட ராதா அண்ணே, எங்க ராதா அண்ணே, எங்க ராதா அண்ணே, எங்க குணம் பிள்ளை குணம் கொண்ட.